வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை அருகே சின்னியம்பாளையத்தில் உள்ள தங்கும் விடுதியில் நேற்று மாலை இளம் பெண்ணுடன் வாலிபர் ஒருவர் அறை எடுத்து தங்கினார். இன்று அதிகாலை வாலிபர் மட்டும் வேகமாக விடுதியை காலி செய்துவிட்டு வெளியேறுவதைக் கண்டு விடுதி ஊழியர்கள் சந்தேகமடைந்தனர். அவர் தங்கியிருந்த அறைக்கு சென்று எட்டி பார்த்தனர். அங்கு அவருடன் தங்கியிருந்த இளம்பெண் முகத்தில் காயமடைந்த நிலையில் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து பீளமேடு காவல் நிலையத்திற்கு விடுதி ஊழியர்கள் தகவல் கூறினர். காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் சுற்றித் திரிந்த வாலிபரை சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் விசாரித்தனர். அவர் சின்னியம்பாளையம் ஆர்ஜி புதூரை சேர்ந்த சரவணன், விடுதியில் இறந்து கிடந்த பெண் கோவை எஸ் குளம் அருகே கள்ளப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கீதா என தெரியவந்தது. அப்பெண் கோவை அவினாசி சாலையில் ஒரு மகளிர் விடுதியில் தங்கியிருந்து ஜிம்மில் பயிற்சியாளராக வேலை செய்து வந்துள்ளார். அண்ணன் தங்கை உறவுமுறை கொண்ட கீதாவும் சரவணனும் காதலித்து வந்துள்ளனர். வீட்டிற்கு தெரியாமல் இருவரும் திருமணம் செய்தனர். திருமணத்தை பதிவு செய்யவில்லை. அவர்களது திருமணத்தை இரு குடும்பத்தினரும் ஏற்கவில்லை. இருந்தாலும் கீதாவும் சரவணனும் யாருக்கும் தெரியாமல் அடிக்கடி அறை எடுத்து தங்கி உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக கொண்டனர். அதேபோல் அறை எடுத்து விடுதியில் தங்கியிருந்த போது சரவணனுக்கும் கீதாவிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கீதாவின் நடத்தையில் சரவணன் சந்தேகமடைந்தார். நேற்று இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆத்திரமடைந்த சரவணன் கீதாவின் முகத்தில் கையால் குத்தி தலையை சுவற்றில் மோத செய்ததாக தெரிகிறது. இதில் பரிதாபமாக கீதா இறந்தார். சரவணனிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தங்கும் விடுதியில் இளம்பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமமுக கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நண்பர் திருமாவளவன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவர் அதில் தீவிரமா இருக்கிறது உண்மை. ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் இதுல ஒரு பதிவு வருது, அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல தெரியுது ஏதோ குழப்பத்துல இருக்காரு.
கூட்டணியில நீடிக்கிறோம்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ராமேஸ்வரம் மீனவர்களா
கூட்டணியில நீடிக்கிறோம் அப்படிங்கிற விளக்கமும் கொடுத்திருக்காருல்ல.
அவர் திமுக கூட்டணியில் தானே இருக்காரு. இது சோசியல் மீடியால ஊடகங்கள்ல அந்த செய்திகள் பெரிதுபடுத்தப்படுவதாக தான் நான் நினைக்கிறேன்.
மது ஒழிப்பு மாநாடுங்கிறது, மது ஒழிப்புங்கிறது சாத்தியமா சார்?
படிப்படியா மது ஒழிப்புங்கிறது சாத்தியம்தான், படிப்படியா. ஏன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷமா மது வந்து புழக்கத்துல வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நிறுத்துறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம். அதனால படிப்படியா நிறுத்தலாம். ஆனா கொரோனா நேரத்துல 45 நாள் 50 நாள் மது இல்லாம எல்லாம் உடல் நல பாதிப்பு இல்லாம இருந்தாங்க. அதனால படிப்படியா பண்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். பழனிசாமியோடைய 4 ஆண்டு ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது. ஏன்னா பழனிசாமி ஆட்சி தான் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மிக மோசமான ஒரு ஊழல் முறைகேடுகள் நிறைந்த ஆட்சியாக, ஒரு கமிஷன் வண்டி மாதிரி ஒரு டெண்டர் ஆட்சியா இருந்தது. அதனாலதான் மக்கள் கோவப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதிகள்ல 90% மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெறும் விளம்பரத்தால் அந்த ஆட்சி ஓடிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் கூட்டணியாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தேர்தலில் பணபலத்தை பயன்படுத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. உண்மையிலேயே மக்கள் அவர்கள் மீது மிகவும் அதிருப்தியா இருக்காங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் பண்ணாரியை அடுத்து 27 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட திம்பம் மலைப்பாதை உள்ளது. இந்த மலைப்பாதை இரு மாநிலங்களை இணைக்கும் முக்கிய வழித்தடமாக உள்ளது. கனரக வாகனங்கள் திம்பம் மலைப்பாதை வழியாக செல்லும் போது அடிக்கடி பழுதாகி நின்று விடுகிறது. மேலும் இரவு நேரத்தில் வனவிலங்குகள் வாகனங்களில் அடிபட்டு இறப்பதால் இரவு நேர போக்குவரத்திற்கு தடை விதித்து 2022ஆம் ஆண்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை திம்பம் மலைப்பாதையை நோக்கி வரும் கனரக வாகனங்கள் பண்ணாரி சோதனை சாவடியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டது. காலை 6 மணிக்கு மேல் வாகனங்கள் திம்பம் மலைப்பாதை வழியாக செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 3 நாட்களாக வாகனங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் திம்பம் மலைப்பாதையில் அணிவகுத்து செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இன்று காலை 6 மணிக்கு தமிழகம், கர்நாடகம் ஆகிய இருபுறங்களில் இருந்தும் வந்த வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. 3 மணி நேரமாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதன் காரணமாக துக்க நிகழ்ச்சி அவசர தேவைக்காக செல்ல முடியாமல் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர்.
கடந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்திலேருந்து திம்பம் வழியாக கர்நாடக மாநிலத்துக்கு செல்லும் முக்கிய பாதையாக திம்பம் பாதை இருக்குது. இந்த 2-3 நாளாக பயங்கரமான வாகன போக்குவரத்து நெரிசல். என்ன காரணம்னே தெரியல. அப்புறம் சிந்திச்சு பார்க்கும்போது இங்கிருந்து அடிக்கடி நான் என்னோட தோட்டத்துக்கு மலைப்பகுதிக்கு போக வேண்டிய காரணத்தினால முதல்ல எல்லாம் போக்குவரத்துக்கு இவ்வளோ நெரிசல் இருக்காது. இப்போ ஏன் இவ்வளோ நெரிசலாக இருக்குன்னா, காலையில் 6 மணிக்கு இந்த புலிகள் சரணாலயங்கிறதுனால காலையில் 6 மணிக்கு சத்தியமங்கலம் பண்ணாரி கிட்ட சோதனை சாவடி திறந்து விடுறதும், அதே 6 மணிக்கு புளிஞ்சூர் பக்கத்துல சோதனை சாவடி திறந்து விடுறதுனால ரெண்டு பக்கம் போக்குவரத்து நெரிசல் எடை மறிக்கக்கூடிய எங்க மாதிரி பொதுஜனங்கள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. அதை தவிர 16 டன் தான் இந்த வழித்தடத்துல அனுமதிங்கிற சூழ்நிலையில இப்போ 20 முதல் 25 டன்னுக்கும் அனுமதி வழங்கப்படுறதா தெரிய வருது. என்ன காரணம்னு தெரியல. கூடிய விரைவில் அரசும் போக்குவரத்து கழகமும் நெடுஞ்சாலைத்துறையும் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து எங்க மாதிரி பொதுஜனங்கள் பாதிப்படையாம போக்குவரத்துக்கு சீரா சென்று வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
திம்பம் மலைப்பாதையில் 16 டன் எடை மட்டுமே ஏற்றிச் செல்ல அனுமதி உள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக வாகனங்கள் 20 முதல் 25 டன் வரை பாரம் ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் தான் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக பாரம் ஏற்றி வரும் லாரிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் கோர்ட்டில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் லோக் அதாலத் எனும் சமரச தீர்வு முகாம் சார்பு நீதிமன்ற நீதிபதி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. நிலுவையில் இருந்த 782 வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதில் சிவில், காசோலை மோசடி, மோட்டார் வாகன விபத்து உள்ளிட்ட 483 வழக்குகள் மீது சமரசம் செய்யப்பட்டது. 7,45,16,695 ரூபாய் தீர்வு காணப்பட்டது. சமரசம் செய்யப்பட்ட வழக்குகளில் 14 வழக்குகள் கடந்த 5 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது. சிதம்பரத்திலிருந்து 12 பெண்கள் உட்பட 30 பேர் கைலாஷிற்கு ஆன்மீக சுற்றுலா சென்றனர். கைலாஷ் சென்று திரும்பும் வழியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கினர். அவர்கள் ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். அனைவரும் சுற்றுலா துவங்கிய இடமான காட்சில்லா என்ற இடத்தில் தங்க வைக்கப்பட்டனர். அவர்களில் 10 பேர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர்.